ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜிக்கல் பவுடர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கேல்ப் நல்லா க்ளீனாக இருக்கும், ஹேர் நல்லா ஷைனிங்காக நல்லா கிளாஸியாக இருக்கும். எப்படி செய்கிறதுங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா சூப்பர் சில்கியாக இருக்குல்ல. எந்த ஷாம்போ கண்டிஷ்னரோ எதுவுமே தேவைப்படாது. இது ஒரு மேஜிக்கல் பவுடர் தான். இதுக்கு தமிழில் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரப்பு அரப்பு தூள் வச்சு தான் இன்றைக்கி நான் உங்க கூட செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் நம்ம சேனலில் ஹேர் கேர் சீரீஸ்ன்னு சொல்லி மூணு எபிசோட் போட்டிருக்கேன். பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அரப்பு மரம். இந்த மாதிரி தான் இருக்கும். லைட் க்ரீனும் டார்க் க்ரீனும் மிக்ஸ் ஆகிருக்கும். நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். எறும்பு பூச்சியெல்லாம் இருக்கும். நல்லா உதறிட்டு பறித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பை நிறைய பறிச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இது நல்லா காஞ்சு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா மொறு மொறுன்னு காஞ்சாலே இந்த காம்பு தனியாக இதழ் தனியாக கலண்டு வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைஸாக மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சலிச்சுட்டு வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் வெயிலில் காய வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கலர் மாறி இருந்துச்சு. ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பெல்லாம் உதிர்ந்து இலை மட்டும் இருந்துச்சு. மூணாவது நாள் நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வர மாதிரி காஞ்சிருச்சு. மூணு நாளுக்கு அப்புறமா மிஷினில் கொடுத்து நல்லா ட்ரை பவுடராக அரைச்சி வாங்கிக்கோங்க. இது வந்து கவரில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அரப்பு தூள் ஆனதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு நல்லா ஈரம் இல்லாத பாத்திரமா நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. எதுவுமே ஆகாது. நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அரப்பு தலைக்கு எப்படி போடணுங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான். நம்ம வாங்கிட்டு வந்தோடனே சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சலிச்சு ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கரண்டி நான் எடுத்திருக்கேன். லாங்காக இருந்துச்சு அப்படின்னா மூணு கரண்டி தேவைப்படும். ஷார்ட் ஹேரு ஜென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கரண்டியே போதுமான அளவு தான். நம்ம நார்மலாக ஷாம்பு போட்டு எப்படி வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இது வந்து நல்ல கூலிங் ஏஜென்ட்டு. தலைக்கு ஸ்கேல்புக்கெலாம் பயங்கர கூலிங்கு. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கெமிக்கலுமே கிடையாது. ஷாம்பு பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்லிட்டு கடைக்கு போய் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு ஒரு ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுறோம். அது போட்டுமே ஹேர் ஃபால் இன்னும் அதிகம் தான் ஆகும். நம்ம ஹேருக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் டைம் எடுக்க தான் செய்யும். அதே மாதிரி நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஹேர் ஃபால் ஆக தான் செய்யும். நீங்கள் எது ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சரி, அரப்பு யூஸ் பண்ணாலும் சரி, சீவக்காய் யூஸ் பண்ணாலும் சரி, த்ரீ மந்த்ஸ்க்கு ரொட்டீனாக அதையே ஃபாலோ பண்ணுங்கள். த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் அது உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையானே உங்களுக்கு தெரியும். இது நல்லா தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. கையில் போட்டு தேய்ச்சா பாருங்கள் எப்படி நுர வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நம்ம ஹேரில் போட்டு தேய்க்கும் போது நல்லா குபு குபுன்னு நுர வரும்.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றியும் கரைச்சி வைக்கலாம். சாப்பாடு வடிக்கிற கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஊற்றி கரைச்சி வைக்கலாம். அரப்பு கரைக்கிறத வந்து லூஸாகவும் கரைக்கலாம், திக்காகவும் கரைக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம்தான். நல்லா கரைச்சதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே நல்லா தலைக்கு வந்து எண்ணெய் வச்சுக்கிட்டோம். நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் சூடு பண்ணி இதில் வந்து பூண்டு ரெண்டு மிளகு போட்டு நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன். நல்லா தலைக்கு அப்ளை பண்ணியாச்சு. அதே மாதிரி நீங்கள் எப்போ அரப்பு போட்டாலும் ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் வந்து எண்ணெய் வச்சு பழகுங்க. நல்லா வந்து தலைக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறினாலே போதும். அதே மாதிரி நம்ம தலைக்கு ஹேர் வாஷ் பண்ணும்போது ரொம்ப சூடாக தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுங்க. அரப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறிருக்கு. நான் வந்து இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் போடுவேன். ஒரு சிலர் வந்து நல்லா லூஸான கன்சிஸ்டன்சியும் போடுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம்தான். ரொம்ப லூஸாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியோ இல்லைனா வந்து சாப்பாடு வடிக்கிற கஞ்சியோ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாம்பு போடுற மாதிரி தான் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா இது பண்ணி தேய்ச்சிக்கலாம். அரப்பு போட்டால் முடிக்கு அவ்வளோ நல்லது. ப்ளஸ் நம்ம ஸ்கேல்ப் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகும், ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து உடம்பு சூடு அதிகமாக இருக்குது. லேடிஸை விட ஜென்ஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா வெளியிலலாம் போவாங்க, அதிகம் ஹெல்மெட் யூஸ் பண்ணுவாங்க, வேர்வை இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு ஹேர் ஃபால் தான் அதிகமாக இதாகும். ஸோ ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். ஒரு வயசுக்கு மேலே நம்ம குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாம்பு எப்படி நம்ம ரெண்டு தாட்டி வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நீங்கள் ஷாம்புவே யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே டேரெக்டாக தலையில் ஷாம்பு போடாமல் ஒரு கப் மாதிரி வச்சு தண்ணி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் நிறையா வச்சனால நான் ரெண்டு டைம் அரப்பு போட்டிருக்கேன். இல்லைன்னா நான் நார்மலாகவே ஒரு தாட்டி போட்டுக்கிட்டாலே போதும். என்னோடய ஹேர் அதிகமாக இருக்கனால நான் ரெண்டு தாட்டி போடுவேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு தாட்டி தான் போடுவாங்க. நல்லா நுர வரும், வாசமாக இருக்கும் தலையே. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரப்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஹேர் இந்த மாதிரி தான் இருக்குது. முடியை நல்லா காய வச்சிடணும். ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சன்லைட் இருந்துச்சு அப்படின்னா சன்லைட் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் ஃபேன் காற்றுல கூட நல்லா காய வச்சுருங்க. ஹேர் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்கேல்ப்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது. நம்ம எண்ணெய் வச்சோம்னா அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லை.
நல்லா வாசமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அரப்பு போட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா பாத்ரூம் மட்டும் கழுவி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா கால் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வழுக்கும். அதனால் நீங்கள் அரப்பு போட்டு யூஸ் பண்ணுறப்பெல்லாம் பாத்ரூமும் கழுவுற மாதிரி ஆகிடும். பாருங்கள், முடி பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்டர்னலாகவும் நம்ம அதிகமாக தண்ணி எடுத்துக்கணும், நட்ஸ் எடுத்துக்கணும், ஹேருக்கு தேவையான ஊட்டச்சத்தை நம்ம எடுத்துக்கணும், ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ பார்ப்பீங்க. பாய்.